Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண உயர்வு பெற முடியுங்க. முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்ப கொள்ளணும். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே மிகச்சிறப்பான வகையில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரனும், பதினோராம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக ராகு புதனும், பத்தாம் இடத்தில் குரு சூரியன் சேர்க்கையாக இரண்டு கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கள் முறியடித்து வெற்றிகளை காணக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் பொழுதுபோக்குகளிலும் மனம் மகிழக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பொழுதுபோக்குகளை அதிகமாக ஈடுபடுவீங்க. மகிழ்ச்சியாக சில ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவீங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்களுடைய உணர்வுகளுக்கு இன்னைக்கு மதிப்பளிப்பீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்த்துவதற்கும் அது உதவிகரமாக அமையுங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தருங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயம் உண்டு, நன்மைகளும் உண்டுங்க. இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக நல்ல ஒரு நெருக்கமான பாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. சில உறவினர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால அதன் மூலமாகவும் உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. எனவே புதிய நபர்கள் மூலமாக நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் இருக்குங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கு நீங்க மதிப்பளித்து செயல்பட வேண்டியது அவசியம். கடன் பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு நீங்க வெளிவரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். உடல் உற்சாகம் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். கடன் சுமைகளை குறைக்கிறதற்காக புதிய புதிய டெக்னிக்கை நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் ரொம்ப வலுவாகவே உங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக மிக சிறப்பான வகையில் குழந்தைகள் மூலமாக அதிகமான தூண்டுதலை பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் உங்களது குழந்தைகளுக்கான நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முடியும். மாலை நேரத்தில் ஏதாவது ஸ்பெஷலாக திட்டமிட்டு உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. ரொமான்டிக் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மாலை நேரம் ரொம்ப சூப்பராக கை கொடுக்கும். எனவே காதல் வாழ்க்கையில் அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் விரும்பும் வகையில் சில விஷயங்கள் நடக்காம போனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை அழகாகுங்க. மத காரியங்கள் ஏதாவது வீட்டில் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சில சின்ன சின்ன டென்ஷன் உங்களுக்கு வந்திருந்தாலும் பெரிய பெரிய நன்மைகளும் சந்தோஷமான தருணங்களும் உங்களுக்கு நிறையவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே சூப்பரான ஒரு நாள். வியாபாரத்துல இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி பெருகுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய அளவுல வியாபாரம் இல்லாம போனாலும் எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காதுங்க. உங்களுக்கு பண வரவுகள் பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் இன்னைக்கு வியாபாரத்துல இருக்கிறதுனால பெரிய ஒரு யோகமான சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு தன நெருக்கடி ஏற்படாதுங்க. குடும்ப வாழ்க்கை அழகாகும், உடல் ஆரோக்கியம் வேற லெவல்ல பெருகும், காதல் வாழ்க்கையில தித்திக்கும் ஒரு இனிமை கிடைக்கும், திருமண வாழ்க்கையிலும் அதே போல மகிழ்ச்சிகள் கிடைக்குங்க. அலுவலக பணிகளை இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் நடந்துக்கணும், அவசரப்படக்கூடாது. நிதானமா செயல்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கான முயற்சிகள் சிறப்பாக கை கொடுங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க சுக்குநூறா உடைத்து கண்டிப்பாக புது புது டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்க மிகச்சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். எனவே அதன் மூலமாக அலுவலக பணிகள்ல உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள் இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு ஊன்றுகோலாக இருந்த நண்பர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய கலர்ஸ் க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையுங்க. க்ரீம் அண்ட் ஒயிட்டை பயன்படுத்துங்க. இன்றைய தினமே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுவிதமான rasi palangal தினசரி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்குங்கிறதுனால அனைவருமே நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மோடு இணைந்திருங்கள். பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் போது மிதுனம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவீங்க. கூட யார் இருந்தாலும் சரி, நண்பர்கள், உறவினர்கள், எதிர்பாராத விருந்தினர்கள் என அனைவருடைய உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பளிப்பீங்க. அதனால உங்களுக்கும் நல்ல ஒரு கெத்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகம் ஆகிறதுனால நட்பு வட்டாரம் பெருகும் நாள், கெத்தான ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் கிடைக்குங்க. இன்றைய தினம் உறவினர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தந்து உங்களுக்கு சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய யோகம் இருக்கு. இல்லற வாழ்க்கையிலும் உங்களுக்கு தித்திக்கும் ஒரு யோகம் இருக்குங்க. வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பான ஒரு நெல் நல்ல நெருக்கம், பாண்டிங் இன்னைக்கு கிடைக்கிறதுனால மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அதிகமான நன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா கடன் பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு வெளியே வருவீங்க. அதன் மூலமாக நிம்மதி பெருகும். வெளியூர் மூல பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய நல்ல ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நன்மைகள் நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.